ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ரெண்டு வசனம் ஒன்பது. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஏசப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இயேசு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே அவர் சிலருடைய வாழ்க்கையில் செய்கிற அந்த கிரியைகளை, அந்த சாட்சிகளை கேட்கும்போதே நான் அழுதுருவேன் அப்படின்னு ஏசப்பா மேலே உங்களுக்கு அவ்வளோ அன்பு இருக்குதுல்ல. எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா, எனக்கு நீங்கள் போதும், உங்கள் அன்பு போதும், உங்கள் அன்பு மட்டும்தான் உண்மையான அன்பு இப்படி நீங்கள் ஏசப்பா பார்த்து சொல்லியிருக்கீங்க தானே. வேதம் சொல்லுது, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை உங்களுக்காக கர்த்தர் பெருசாக ஒன்றை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாங்க. அவைகள் இன்னும் உங்கள் கண்கள் பார்க்கல, உங்கள் காதுகள் கேட்கல, உங்களுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அப்படின்னா இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒன்று, இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒன்று, இதுவரைக்கும் உங்கள் இருதயத்தில் கூட தோன்றாத ஒரு மகிமையான ஆசிர்வாதத்தை, ஒரு மேன்மையை, ஒரு மகிமையை உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார், ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். It's already prepared, prepare ஆயிருச்சு. உங்களுக்கான டைமில் அதை ஏசப்பா எடுத்து உங்கள் கைகளில் தருவாங்க. ஏசப்பா இவங்களை எவ்வளோ அழகாக நடத்தி இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய அற்புதம் இவங்க வாழ்க்கையில் செய்திருக்கிறாங்கன்னு மற்றவர்களுடைய சாட்சியை கேட்டு நீங்கள் ஆச்சரியப்பட்டிருக்கிறீங்கல்ல. அதை விட பெஸ்டான மகிமையான ஆசிர்வாதத்தை தான் கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறாங்க, நான் உனக்கு பெஸ்டான ஒன்றை நீ பார்க்காத, நீ கேள்விப்படாத, உன் இருதயத்தில் கூட தோன்றாதவைகளை தான் உனக்காக நான் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன்னு ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறாங்க. நம்ம சோர்ந்து இருக்கிற நேரங்களில் இப்படிப்பட்ட வார்த்தைகளை தந்து நம்மை உற்சாகப்படுத்துகிற நல்ல தகப்பன் அவர். ஆசை காட்டிட்டு அதை அப்படியே விட்டுகிற தேவன் கிடையாது. அவர் மனிதன் அல்ல, அவர் தேவாதி தேவன். அவர் உண்மையுள்ள தேவன், வாக்கு மாறாத தேவன், தலைமுறை தலைமுறைக்கும் அவர் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். நன்றி சொல்லாமா ஏசப்பா? கர்த்தர் இன்னைக்கு எனக்கு தந்த இந்த வார்த்தைக்காக நன்றி, இந்த வாக்கு தத்தத்திற்காக நன்றி. உங்களிடத்துல அன்பு கூறுகிற எனக்கு நீங்கள் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற மகிமையான மகத்துவமான காரியங்களுக்காக நன்றி. ஏற்ற நேரத்தில் நீங்கள் எனக்கு தருவீங்க, அதை எப்படி பயன்படுத்தணும்னு எனக்கு நீங்கள் சொல்லி தருவீங்க, என்னை நீங்கள் நடத்துவீங்கப்பா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குப்பான்னு சொல்லலாமா?
Prepare me Lord. இன்னைக்கு ஒரு ஜெபம் பண்ண போகிறோம். ஏசப்பா, எனக்குன்னு நீங்கள் ஒன்று வைத்திருக்கிறீங்க, ஏற்ற நேரத்தில் அதை எனக்கு நீங்கள் தருவீங்க, அதை நான் பயன்படுத்த என்னை நீங்கள் இப்போவே ப்ரிப்பேர் பண்ணுங்க. Prepare me O Lord, என்னை ஆயத்தப்படுத்துங்க. இந்த ஜெபம் ரொம்ப பவர்ஃபுல். எப்போவுமே நம்மளுடைய ஜெபத்தில் இந்த வார்த்தையை சொல்லணும். ஏற்ற நேரத்தில் நமக்கு கிடைக்க போகிற ஆசிர்வாதங்களுக்காக ஏசப்பா இப்போவே நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதற்கான டைம், அதற்கான காலங்கள் கொஞ்சம் டிலேயாக இருந்தாலும் அந்த preparation, அந்த காலம் வந்து இந்த நாட்கள் தான். அதனால் ப்ரிப்பேர் பண்ணுங்கப்பா, என்னை ஆயத்தப்படுத்துங்கப்பா. இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்மை அறியாமையே, நமக்கு தெரியாமையே அநேக காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏசப்பா செய்து கொண்டிருப்பாங்க. இதுதான் உண்மைங்க. இன்னையிலேருந்து நம்ம அதை பண்ண ஆரம்பிக்கலாம். ஏசப்பா உங்கள் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துவாராக. உங்களுக்காக வைத்திருக்கிற, ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளை நீங்கள் சுதந்தரிக்கும்படி, அதை பெற்றுக்கொண்டு அதை அனுபவித்து உங்களுடைய தலைமுறைகளுக்கும் அது ஆசிர்வாதமாக இருக்கும்படி இப்போவே உங்களையும் உங்களுடைய தலைமுறைகளையும் கர்த்தர் ப்ரிப்பேர் பண்ணுவாராக என்று உங்கள் தலையின் மேலே அப்படியே அந்த ஆசிர்வாதத்தை நான் வைக்கிறேன். ஏசப்பா உங்களை ஆசிர்வதிப்பாங்க. நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க. நீங்கள் ஏசப்பாவிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால, அவரை மட்டுமே நீங்கள் நம்பி இருந்தபடியினால, நீங்கள் கிரகிக்கக்கூடா காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. ஆமாம், இது உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக நடக்கும். நன்றி சொல்லி இதை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தைக்காக நன்றி, இது என் வாழ்க்கையில் நடக்க போகிறதற்காக நன்றி. தலை மேலே கை வைத்து சொல்லாமா? தேவனிடத்தில் அன்பு கூறுகிற எனக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறது என் கண்கள் காணலை, என் காதுகள் கேட்கலை, என் இருதயத்தில் கூட தோன்றலை, இதுவரைக்கும் யாருக்கும் நடக்காத, யாருடைய காதுகளும் கேள்விப்படாத, யாருடைய இருதயத்தில் கூட தோன்றாத நன்மைகள், ஆசிர்வாதங்கள், மகிமைகளை நான் சுதந்திரிக்க போகிறேன். என் அப்பா என்ன ஆசிர்வதிக்க போகிறாங்க, என் தலை மேலே அந்த ஆசிர்வாதத்தை என் அப்பா வைக்கிறாங்க. நான் ஆசிர்வாதமாக இருப்பேன், என்னுடைய சந்ததி ஆசிர்வாதமாக இருக்கும். நீங்கள் அறிக்கையிட்டபடியே உங்கள் தலையின் மேலே அந்த ஆசிர்வாதம் ஆமென்றும் ஆமேன் என்றும் பலிப்பதாக. ஆமேன். Have a wonderful day. God bless you.